வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். நேற்றைய பதிவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற மூன்றாவது தலைப்பை கேட்டோம். இன்னைக்கான பதிவில் பேரரசன் மகாபலி அப்படிங்கிற நான்காவது தலைப்பை கேட்கலாம் வாங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து நான் பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. அந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம். நான்காவது தலைப்பு பேரரசன் மகாபலி. ராவணன் சொல்வது போல அமைஞ்சிருக்கு. நான் வாசிக்க வாசிக்க கேட்டுக்கிட்டே வாங்க. நடுங்கியபடியே நாங்கள் ஒரு குகைக்குள் நின்று கொண்டிருந்தோம். யாரோ அங்கு வருவதற்காக நாங்கள் காத்திருந்தோம். அக்குகையின் ஆழங்களிலிருந்து சத்தங்கள் வந்து கொண்டிருந்தன. திடீரென்று எல்லா சத்தங்களும் நின்று போய் ஒரு அச்சுறுத்தும் அமைதி அங்கு நிலவியது. என் இதயம் வேக வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. விபீஷணன் அழுது கொண்டிருந்தது எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. என் இளைய சகோதரனை கண்டு என் மனம் இறங்கியது. உலகில் நடைமுறைகள் எதையும் அறியாத சூதுவாதற்ற ஒருவன் அவன். அப்போது அதிர்வுடன் கூடிய ஆழமான குரல் ஒன்று எங்கள் கண்களில் கட்டப்பட்டிருந்த பட்டிகளை அவிழ்க்குமாறு ஆணையிட்டது. அவை அகற்றப்பட்டவுடன் குகைக்கு உள்ளே நிலவிய இருட்டிற்கு எங்கள் கண்கள் தம்மை பொருத்தி கொண்டன. ஒரு பெரிய கல் நாற்காலியில் மிக வயதான ஒரு மனிதர் அமர்ந்திருந்ததை நாங்கள் பார்த்தோம். அவர் எங்களை தீர்க்கமாக உற்று பார்த்தார். பதிலுக்கு நான் என் தலையை நன்றாக உயர்த்தி அவரை முறைத்து பார்த்தேன். வார்த்தைகளால் விவரிக்கப்பட முடியாத ஒரு சாந்தம் அவரது முகத்தில் ஒளிர்ந்தது. அவரது ஒட்டுமொத்த முகத்தையும் ஆட்கொண்ட ஒரு புன்னகை அவரது முகத்தில் மெதுவாக மலர்ந்தது. அவரது புன்னகை ஆண்டு ஆண்டு காலமாக ஞானத்தை தெரிவித்தது. அவர் யார் என்பது மெல்ல மெல்ல எனக்கு புரிபட துவங்கியது. அவர்தான் மகாபலி. அசுர அரசர்களிலேயே மிகப்பெரிய, மிக அதிக வலிமை வாய்ந்த அரசர் அவர். அறிவார்ந்த ஞானி, வலிமையானவர், கற்றறிந்தவர், அன்பானவர், சமுதாய நியாயத்தை நிலைநிறுத்தியவர், தர்மத்தின் அடையாள சின்னம். மகாபலியை பற்றி சிந்திக்கும் போது வாழ்த்துரைகள் போதுமானதாக இருப்பதில்லை. ஆனால் என் மனதின் பின்னால் ஒரு லேசான வெறுப்பு வட்டமிட்டு கொண்டிருந்ததா? மகாபலி மிக பிரமாதமான இராணுவ திட்ட நடவடிக்கைகளை வகுத்திருந்தார். தனது எதிரிகள் வீழ்த்திருந்தார். ஒரு கண்டத்தை நியாயமாக ஆண்டிருந்தார். ஆனால் தன்னிடம் பிச்சை கேட்டு வந்த தேவர்கள் இனத்தைச் சேர்ந்த வாமன விஷ்ணு என்ற ஒரு ஏழை பிராமணனுக்கு தான் கொடுத்திருந்த ஒரு வாக்கிலிருந்து அவர் பின்வாங்க விரும்பாத காரணத்தால் அவர் தனது சாம்ராஜ்யம் முழுவதையும் இழந்தார். மகாபலியின் ஆட்சி அதன் உச்சகட்டத்தில் இருந்தபோது இந்தியா நெடுங்கிலும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக அப்பேரரசர் ஒரு ராஜசூய யாகத்தை நடத்தினார். இந்தியாவின் அனைத்து பழங்குடி இனங்களையும் சாம்ராஜ்யங்களையும் சேர்ந்த அரசர்கள், குழு தலைவர்கள், ராஜாக்கள், மகாராஜாக்கள் ஆகியோர் அரசர்களுக்கெல்லாம் பேரரசரான மகாபலிக்கு சிறப்பு மரியாதை செலுத்துவதற்காக அசுரர்களின் தலைநகரான முசிறியில் குழுமினர். சடங்கின் ஒரு பகுதியாக தன்னிடம் யார் எதை கேட்டாலும் அவருக்கு அதை கொடுப்பதாக பேரரசர் மகாபலி அறிவித்திருந்தார். அந்த சமயத்தில்தான் அசுர தலைநகரத்தில் ஒரு பிராமண கல்வி மையத்தை நிர்மாணிப்பதற்கு தனக்கு 3 அடி நிலம் வேண்டும் என்று கேட்டு ஒரு ஏழை பிராமணனாக மாறுவேடம் அணிந்து வாமன விஷ்ணு அங்கு வந்தான். தான் கொடுத்த வாக்கிலிருந்து பின்வாங்க விரும்பாத மகாபலி அசுர தலைநகரில் தேவர் பிராமணர்கள் தங்கள் மதத்தை போதிப்பதற்கு அனுமதி கொடுத்தார். விரைவில் இச்சிறிய மையம் ஒரு மாபெரும் சமய பரப்பு நிலையமாக வளர்ந்தது. அது சூழ்ச்சிக்கும் ராஜசதிக்குமான ஒரு செழிப்பான பூமியாக விளங்கியது. இறுதியில் தங்களை எது தாக்கியிருந்தது என்பதை அசுர இன அறிவாளிகள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக தேவ பிராமணர்கள் கடைசி அசுர சாம்ராஜ்யத்தை ஆட்கொண்டு விட்டிருந்தனர். மகாபலி தன் நாட்டிலிருந்து துரத்தப்பட்டார். 20 ஆண்டுகளாக அவர் உருவாக்கி வந்திருந்த சாம்ராஜ்யம் விரைவில் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்ட நூற்றுக்கணக்கான சிறு ராஜ்யங்களாக சுக்குநூறாகியது. ஆனால் மகாபலி தொடர்ந்து ஒரு மாபெரும் மனிதராக வாழ்ந்து வந்தார். எனது குழந்தை பருவ கதாநாயகனை நேரில் கண்டு நான் வியந்தேன். ஆனால் அதே சமயத்தில் ஏமாற்றமும் அடைந்தேன். இப்போது நான் பார்த்து கொண்டிருந்த அவரது முகம் குழந்தை பருவத்தில் நான் கேள்விப்பட்டிருந்த கற்பனை கதைகளும் புராண கதைகளும் என் கதாநாயகனை பற்றி என் மனதில் பதிய வைத்திருந்த நேர்த்தியான செதுக்கப்பட்டது போன்ற அம்சங்களுடன் கூடிய அவரது முகத்திற்கு இணையாக இருக்கவில்லை. கடந்த ஒரு சில வாரங்களாக நாங்கள் உன்னை கண்காணித்து வந்திருக்கிறோம். யாரும் துணிந்து கால் வைக்காத இந்த பகுதிக்கு நீ எதற்காக வந்தாய்? இவை ஆபத்தான காலகட்டங்கள். உன்னை போன்ற முட்டாள் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதற்கான இடம் இதுவல்ல. அந்த ஆழமான குரல் அக்குகையின் ஊடாக பெரிதாக எதிரொலித்தது. எனது கடந்த கால மயக்கத்திலிருந்து என்னை மீட்டு கொண்டு வந்தது. நான் என் முன்னால் இருந்த அந்த மாபெரும் ஆன்மாவை குனிந்து வணங்கி, பேரரசரே, நாங்கள் செல்வத்தை தேடி வந்துள்ளோம். தென்கடல்களில் உள்ள இலங்கை என்னும் முத்துத்தீவை சேர்ந்தவர்கள் நாங்கள் என்று கூறினேன். இதை கூறிய போது என் பூர்வீகத்திலிருந்து என்னால் தப்ப முடியவில்லை. எங்களது முகவரி கூட கடன் வாங்கப்பட்ட ஒன்றுதான். கைகேசியின் மகன்கள் நாங்கள். குபேரன் எங்கள் மாற்றான் தாயின் மகன். என் பெயர் ராவணன். இவர்கள் எனது சகோதரர்கள் கும்பகர்ணன் மற்றும் விபீஷணன் என்று கூறினேன். அவரது வயதான கரடுமுரடான முகத்தில் ஒரு சிறு கோபரேகை படர்ந்தது. அவரது பரந்த நெற்றியின் மீது ஆழமான சிந்தனை வரிகள் தென்பட்டன. அவரது குரலில் ஒரு தெளிவான கடுமை இருந்தது. ராவணா, உன்னுடைய பிரபலத்துவம் உனக்கு முன்பாகவே இங்கு வந்து சேர்ந்து விட்டது. நான் சந்தேகித்தது சரிதான். கடந்த சில வருடங்களாக நீ செய்து வந்திருந்த மோசமான காரியங்கள் பற்றி தகவல்களை எனது உளவாளிகள் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். உன்னை போன்ற மூர்க்கர்கள் அசுர பழங்குடியில் பிறந்துள்ளது துரதிருஷ்டவசமானதுதான். நீ உன்னை ஒரு வீரன் என்றா அழைத்துக் கொள்கிறாய்? கடந்த 8 நாட்களாக எனது ஆட்கள் உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர். கடந்த வாரத்தில் அவர்களால் உன்னுடைய குரவலையை பலமுறை அறுத்திருக்க முடியும். உன்னுடைய இந்த ஒட்டுமொத்த தகுதியின்மைக்கு உன்னுடைய கலப்பின ரத்தம்தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு கோமாளியைப் போல நடந்து கொள்வதை நிறுத்திவிட்டு உன் இதயத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிற லட்சியத்திற்கு மதிப்பு கூட்டும் வகையில் எதையேனும் செய். கோபம் என்னுள் எழுந்தது. நான் எதற்கும் லாயக்கற்றவன் என்று கூறுவதற்கு தோற்றுப்போன இந்த கிழவனுக்கு என்ன உரிமை இருந்தது? ஆனாலும் அவர் கூறியது முழுக்க முழுக்க உண்மை என்பதை நான் அறிவேன். அதனால் தான் அது என்னை கோபப்படுத்தியது. பலவிதமான உணர்ச்சிகள் என் மனதிற்குள் குறுக்கும் நெடுக்குமாக பளிச்சிட்டன.
அந்த பேரரசருக்கு முன்னால் முற்றிலும் செயலிழந்தவனாக நான் நின்றேன். நான் நிர்வாணமாக ஆக்கப்பட்டது போல உணர்ந்தேன். அவரது பார்வை ஒரே சமயத்தில் எனக்கு கோபம் மூட்டியதையும், எனக்கு சவால் விட்டதையும், எனக்கு இதமளித்ததையும், என்னை அச்சுறுத்தியதையும் என்னால் உணர முடிந்தது. நீ உலகிற்கு சிறிதளவு நிச்சயமாக பயன்படக்கூடும். மறக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டுவிட்ட அசுர பகுதிகளை மொய்க்கின்ற வெறும் புகழை பற்றி மட்டுமே கனவு காண்கின்ற உண்மையான அல்லது கற்பனையான ஒரு கடந்த காலத்தில் மூழ்கி கிடக்கின்ற தங்களையும் தங்கள் இனத்தையும் காப்பதற்கு ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து நிற்கின்ற பீடைகளில் நீயும் ஒருவன் என்று தான் துவக்கத்தில் உன்னை பற்றி நான் நினைத்தேன். ஆனால் ராவணா, உன்னுள் ஒரு தீப்பொறி என்னால் பார்க்க முடிகிறது. அது ஒரு சிறிய பொறிதான், ஆனாலும் அது ஒரு தீப்பொறி. சரியான காற்று வீசும்போது கொழுந்து விட்டெரியும் ஒரு நெருப்பாக அதனால் ஆக முடியும். நீ நம்முடைய அவலமான மக்களுக்கான எதிர்காலமாக விளங்கப் போகிறாயா அல்லது அவர்களுக்கான சாபமாக மாறப்போகிறாயா என்று எனக்கு தெரியாது. உன்னிடம் ஏதோ ஒரு மாபெரும் லட்சியம் உள்ளது என்றும் உன் கனவுகளை அடையும் வரை நீ ஒருபோதும் நிற்கப் போவதில்லை என்றும் ஏதோ ஒன்று என்னிடம் கூறுகிறது. நிலை கொள்ளாமலும் திக்கற்றும் நிற்கின்ற உன் மனதில் எந்த சக்தி ஒளிந்திருக்கிறது என்று உனக்கு தெரியாது. முறையான பயிற்சியும் வழிகாட்டுதலும் உனக்கு கொடுக்கப்பட்டால் தீவினைக்கு அஞ்சாத ஓர் எதிரியின் பாதங்களுக்கு அடியில் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நமது கோடிக்கணக்கான மக்களுக்கான விமோச்சனமாக உன்னால் ஆக முடியும் என்ற ஒரு சிறு துளி நம்பிக்கை என்னுள் துளிர் விடுகிறது. ராவணா, மகாபலியின் எளிமையான இந்த உறைவிடத்திற்கு உன்னை நான் வரவேற்கிறேன். நீ விரும்பும் வரை நீ இங்கு இருந்து கொள்ளலாம். ஆனால் மிக முக்கியமாக நீ அதிகமானவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு திறந்த மனதுடன் வா. இங்கு நீ கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன என்பதை நினைவில் கொள். அந்த முதியவருக்கு நல்லதொரு நயம் இருந்தது. பிறகு அவர் தனது கைகளை அசைத்து ஒரு அன்பான புன்னகையுடன் எங்களை அங்கிருந்து செல்லும்படி சைகை காட்டினார். ஒரு லேசான கோபத்தை வெளிப்படுத்துவது போல அவரது வாயின் ஓரங்கள் இறுகின. ஒரு நீண்ட வெண்தடியுடன் கூடிய லேசான உடற்கட்டை கொண்ட ஒருவரை அந்த பெரிய குகையின் ஊடாக நாங்கள் பின்தொடர்ந்து சென்றபோது நான் மகாபலியை பற்றி தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தேன். மகாபலியின் வீழ்ச்சி நகைப்புக்கிடமான ஒன்றாக இருந்தது. அவருக்கு முந்தைய மாபெரும் அசுர சாம்ராஜ்யங்களின் வீழ்ச்சியோடு தொடர்புடைய எவ்விதமான பெருமையோ அல்லது வீரதீரமோ மகாபலியின் வீழ்ச்சியில் இருக்கவில்லை. பிரபலமான இரட்டை சகோதரர்களான ஹிரண்யன் மற்றும் ஹிரண்யகசனின் மாபெரும் அசுர சாம்ராஜ்யம் இந்தியா முழுவதையும் கிட்டத்தட்ட தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்தது. அப்போது ஹிரண்யன் ஒரு காட்டுப்பன்றியால் குத்தி கிழிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். ஹிரண்யகசன் தனது மகனான பிரகலாதனின் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளானான். தேவர்களின் அரசனான இந்திரனுடன் சேர்ந்து பிரகலாதன் சூழ்ச்சி செய்திருந்தான். பிரகலாதன் ஒரு பலவீனமான அரசன். அவனது சாம்ராஜ்யம் விரைவில் சின்னா பின்னமாகியது. அவன் தனது நாட்டு மக்கள் மீது கடும் வரிகளை விதித்து ஆட்சி செய்தான். விவசாயமும் மேய்ச்சலும் சீரழிந்தன. வர்த்தக சங்கங்கள் வேறு இடங்களுக்கு பெயர்ந்தன. கலை மடிந்தது. இதற்கிடையே ஒரு புதிய தொல்லை அங்கு புகுந்திருந்தது.
பரசுராமன் என்ற பிராமணன் தான் அத்தொல்லை. எல்லாவற்றையும் துவம்சமாக்கக்கூடிய ஒரு கோடாலியுடன் கூடிய ராமன் அவன். தெற்கில் பயங்கரமான தாக்குதல்களை நிகழ்த்துவதற்காக ஒரு கொள்ளையர் கூட்டத்தை உருவாக்கியவன் அவன். பரசுராமன் ஓரிடத்தை வெற்றி கொண்ட போதெல்லாம் அங்கு பிராமணர்கள் மிக உயர்ந்த பதவிகளை வகிப்பதை அவன் உறுதி செய்தான். மலையர்கள் அல்லது வண்ணான்கள் போன்ற முந்தைய பூசாரிகள் அனைவரும் நகரங்களிலிருந்து கிராமங்களுக்கு விரட்டி அடிக்கப்பட்டனர். செயற்திறனற்ற அரசனான பிரகலாதன் அமைதியை மிகவும் அவமானமான வழியில் மிக அதிக விலை கொடுத்து பரசுராமனிடமிருந்து வாங்கி கொண்டான். இதன் விளைவாக அசுரர்களின் சமுதாயத்தில் பிராமணர்கள் மிக உயர்ந்த நிலையில் இருப்பதை அவன் உறுதி செய்தான். பிரகலாதன் இறந்து மகாபலி அரியணை ஏறிய போது ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ்ந்தது. 10 ஆண்டுகளுக்குள் இந்திர சாம்ராஜ்யத்தின் சங்கிலிகளை அவர் உடைத்தெறிந்திருந்தார். ஒரு சில வருடங்களில் ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தையும் அவர் வெற்றி கொண்டிருந்தார். நாங்கள் குகையின் ஒரு மூலையை அடைந்த போது எங்களை அழைத்துச் சென்ற அந்த முதியவர் திடீரென்று நின்று எங்களை நோக்கி திரும்பினார். நீங்கள் உறங்குவதற்கான இடம் இதுதான். நாளை உங்களுக்கான பாடங்கள் துவங்கப்படும். நாங்கள் அவருக்கு நன்றி கூறுவதற்கு முன்பாக அவர் அங்கிருந்து சென்று விட்டிருந்தார். நாங்கள் எங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்தபடி அங்கு படுத்திருந்தோம். நான் எனது தாயாரையும் சகோதரியையும் பற்றி தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தேன். செங்குத்து பாறையின் மீது இருந்து எங்களது சிறிய குடிலை எந்த சூறாவளியும் அடித்துச் சென்றிருக்காது என்று நான் நம்பினேன். அகோர பசியுடன் இருந்த எங்களுக்கு எங்களது அண்டை வீட்டார் கொடுத்த பழைய கெட்டுப்போன உணவு கூட நன்றாக ருசித்த எனது அவலமான குழந்தை பருவத்தை நான் நினைத்து பார்த்தேன். எனது மாற்றாந்தாயின் மகனின் அரண்மனையில் நாங்கள் நால்வரும் பன்றிகளைப் போல நன்றாக தின்ற பிறகு வயிற்று வலியால் அவதிப்பட்ட நாளை நான் நினைத்து பார்த்தேன். நெய் மற்றும் பழங்களுக்கு பரிச்சயப்பட்டிராத எங்களது வயிறுகள் அவற்றை எதிர்த்தன. சுமார் ஒரு வார காலம் நாங்கள் உடல் நலமின்றி இருந்தோம். என் தாயாரின் தேம்பல்கள் என்னுள் ஏதோ ஒரு மென்மையான இடத்தை தொட்டன. எங்கள் அவல நிலையையும் எதிர்காலத்தில் நாங்கள் எதிர்கொள்ளவிருந்த போராட்டத்தையும் சின்ன பின்னமாக்கப்பட்டிருந்த எங்களது கடந்த கால நம்பிக்கைகளையும் எங்களது மக்களையும் எங்கள் இனத்தையும் நினைத்து நான் அழுதேன். நிராதரவான எங்கள் நிலை குறித்தும் எங்களுடைய விரக்தியில் மற்றும் சீரழிந்திருந்த எங்களது வாழ்க்கை குறித்தும் நான் கண்ணீர் வடித்தேன். எங்கள் தோலின் கரிய நிறம் குறித்து கூட நான் அழுதேன். எங்களுடைய அறியாமை குறித்தும் எங்களது மக்களின் கற்பனையான புகழை பற்றிய நெகிழ்வூட்டும் மலரும் நினைவுகள் குறித்தும் நான் தேம்பினேன். ஏழ்மையை துணிச்சலுடன் எதிர்கொண்ட எங்களது வீர பிரதாபத்தையோ அல்லது ஒரு லட்சியத்திற்காக இறப்பது என்று எங்களுடைய மக்கள் கொண்டிருந்த அசட்டு துணிச்சலுடன் கூடிய தீர்மானத்தையோ கண்ணீரால் துடைத்தெறிய முடியவில்லை. இவ்வுலகின் வெறுமையிலிருந்து முற்றிலும் பாதுகாப்பாக இருந்த எனது மாற்றாந்தாயின் மகனை போன்ற மக்களின் இரக்கமற்ற கல் மனங்களையும் அந்த கண்ணீரால் அடித்துச் செல்ல முடியவில்லை. பிறகு நான் எனக்காக அழுதேன். அதன் பிறகு ஒரு போர்வை போல எங்களை போர்த்தி இருந்த இருளின் ஊடாக இரண்டு ஜோடி கரங்கள் எனது இரு புறங்களிலும் இருந்து என்னை தழுவின. என் வாழ்க்கையை பணயம் வைத்தாவது நான் காப்பாற்றுவேன் என்று நான் உறுதி பிரமாணம் எடுத்திருந்த, எனக்காக தங்களது உயிர்களை கொடுப்பார்கள் என்று நான் நம்பிய என்னுடைய சகோதரர்களின் களைத்து போன கைகள்தான் அவை. இது என் வாழ்வில் ஏற்பட்டிருந்த ஒரு திருப்புமுனை என்பது மெல்ல மெல்ல எனக்கு புரிய துவங்கியது. அந்த வயதான பேரரசர் வெகு சாதாரணமாக தூக்கி எறிந்த ஒரு நம்பிக்கை விதை என்னுள் முளைவிடத் துவங்கியது.
என் சகோதரர்களை நான் அணைத்துக் கொண்டேன். உலகை வெற்றி கொள்வது பற்றிய எனது பேச்சு கைவிடப்பட்ட ஒரு குழந்தையின் வெற்று பகற்கனவு அல்ல என்று நான் சிந்திக்க துவங்கினேன். எதிர்காலம் நம்பிக்கைக்குரிய ஒன்றாக இருக்கக்கூடும். நாளைய தினம் இன்னொரு நாள் மட்டுமல்ல, அது ஒரு புதிய துவக்கமும் கூட. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. அடுத்த பதிவான 10 முகத்தோன் அப்படிங்கிற 5வது தலைப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.